அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏ.வி.சலம் தாந்திரிக பரிகார மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு நோய்களை விரட்டும் சஞ்சீவி மந்திரம், மருத்துவ சக்கரம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு சக்கரம் ஒன்று பதிவு பண்ணியிருப்பேன். அந்த மருத்துவ சக்கரத்தை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எனக்கு மருத்துவ சக்கரம் வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மருத்துவ சக்கரத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். இந்த மருத்துவ சக்கரத்தை தீராத நோயில், அதாவது பெட்லேயே படுத்திருப்பாங்க, அவங்களால எந்திரிச்சு நடமாட முடியாது, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் அவர்கள் பார்வைப்படும் இடத்தில் இந்த மருத்துவ சக்கரத்தை ஒட்டி வச்சிருங்க. வெறும் பேப்பரில் ஒட்டி வச்சு இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாலே அதிகமான பலன் கொடுக்கக்கூடியது. இதற்கு அடுத்து ஒரு மந்திரம் ஒன்று பதிவு பண்ணுறேன். அந்த மந்திரமும் நோய் தீர்க்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரணும். அவங்க சொல்ல முடியல அப்படின்னா அவர்களுக்காக அவர்களின் உறவினர்கள், அதாவது கணவனுக்கு உடம்பு சரியில்லைனா மனைவியும், மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கணவனும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். இது எப்படி பிரயோகம் பண்ணுறது முறையாக சொல்லிடுறேன். முதல்லையே அவங்க படுத்திருக்காங்க அப்படின்னா படுத்திருக்கிறவங்க கிட்ட தலையில் கையை வச்சு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதே மிருத்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே மிருத்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா. இது மந்திரம். இந்த மந்திரத்தை நோயாளியின் தலையில் கையை வைத்து இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லிட்டு வரணும். இது காலையிலும் மாலையிலும் 2 வேளையும் சொல்லி வர நோய் தீரும். இந்த மருத்துவ சக்கரத்தை பேப்பரில் எழுதி வச்சாலும் வேலை செய்யும். இல்லை செம்பு தகட்டில் எழுதி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அவர்களுக்கு செம்பு தகட்டில் எழுதி உயிர் பெற வச்சு அந்த இயந்திரத்தை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். இந்த சக்கரத்தை விபூதியில் வரைந்து நோயாளிக்கு குடிக்க கொடுத்து வர, ஒரு சிட்டிகை அளவு எடுத்து குடிக்க கொடுத்து வர நோய் விரைவில் தீரும். அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய தட்டில் பசுசான விபூதி ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வந்து அதில் இந்த மருத்துவ சக்கரத்தை வரைந்து சஞ்சீவி மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த விபூதியை எடுத்து நோயாளிக்கு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து குடிக்க கொடுத்து வர நோய் விரைவில் தீரும். இது போன்ற எளிய பரிகாரங்கள் மூலம் உங்களது பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ள வழிமுறைகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சேலத்தில் 9ஆம் தேதியும் 9/12/2018 ஞாயிற்றுக்கிழமை அன்று சேலத்தில் என்ஜிஜிஓ அலுவலகம் வளாகத்தில் தாந்திரிக பயிற்சி வகுப்பு நடைபெறும். 16/12/2018 ஞாயிறு அன்று கோவை ரயில் நிலையம் அருகில் இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். கட்டணம் 2000 ரூபாய். மேலும் விவரங்களுக்கு கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை 53. WhatsApp and cell number 9566654582.